பொறுப்பு துணைவேந்தராக வந்திருக்கின்ற பெரியசாமி மீது லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் இருக்கிறது. எங்களது தொழிற்சங்கம் தான் கொடுத்திருக்கிறது. போலி சான்றிதழ் குறித்து இவர் மீது வழக்கு தொடர்ந்துள்ளோம். இவை அனைத்தும் இருக்கும்போது சிண்டிகேட்டை கூட்டி துணைவேந்தர் குழுவோ துணைவேந்தரோ நியமிக்கணும். இந்த முன்னாள் துணைவேந்தர் வந்து அவசர அவசரமாக ஓடுற போக்கில் த தனக்கு வேண்டப்பட்டால தன்னுடைய ஊழலுக்கு துணை புரிகிறால இங்கே வந்து துணைவேந்தராக நியமிச்சுட்டு போகிறாரு. இது முற்றிலும் விதிகளுக்கு முரம்பானது. அதனால் தமிழக அரசு உடனடியாக சிண்டிகேட்டை கூட்டி இவரை பதவி நீக்கம் பண்ணி பொறுப்பு குழு நியமிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. இந்த பெரியசாமி மீது பல்வேறு முறைகேடுகளும் பதிப்புத்துறை ஊழல், போலி சான்றிதழ் போன்ற பல்வேறு முறைகேடுகள் இருக்குது. இவை அனைத்தும் விசாரிக்கப்பட வேண்டும். இந்த முறைகேடாக நியமிச்சுட்டு போன துணைவேந்தர் ஜெகநாதனும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முறைகேடாக நியமிச்சது தொடர்பாக ஒரு விசாரணை குழு அமைச்சு விசாரணைக்கணும் நான் கேட்டு எங்கள் கோரிக்கையாக இன்றைக்கி நாங்கள் உக்காந்திருக்கோம். எவ்வளோ நாள் நீடிக்கும்னு சொல்ல முடியாது. இந்த துணைவேந்தரை மாத்திரவர்களும் எங்களுடைய இது தொடரும்.
பேர் சொல்லிருங்க.
சக்திவேல், பெரியார் பல்கலை தொழிலாளர் சங்க துணைத் தலைவர், தலைவர் பொதுச் செயலாளர்.
கரெக்டாங்களா?
போலி சான்று பெரிய சாமியை
போலி சான்று பெரிய சாமி
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
போலி சான்று பெரிய சாமியை
போலி சான்று பெரிய சாமி
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு,
சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறையே
செயல்படு, செயல்படு,
செயல்படு, செயல்படு,
உடனடியாக செயல்படு, ஓதுவார் பெரிய சாமியை
உடனடியாக செயல்படு. ஓதுவார் பெரிய சாமி
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு,
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு,
மருதமலைக்கு மூட்டை கட்டுரையே
லஞ்ச ஒழிப்புத்துறையே செயல்படு, செயல்படு.
செயல்படு, செயல்படு, உடனடியாக செயல்படு.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
போலி சான்று பெரிய சாமியை
போலி சான்று பெரிய சாமி
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு,
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
போலி சான்று பெரிய சாமியே,
போலி சான்று பெரிய சாமியே மூட்டை கட்டு, மூட்டை கட்டு.
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு, சேலம் லஞ்ச ஒழிப்பு
சேலம் லஞ்ச ஒழிப்பு
செயல்படு, உடனடியாக செயல்படு,
செயல்படு, உடனடியாக செயல்படு.
ஓதுவார் பெரிய சாமி.
பதவி
உனக்கு தேவையா?
உனக்கு தேவையா? சீ, சீ, வெட்கக்கேடு.
தூ தூ மானக்கேடு.
தூ, தூ, மானக்கேடு.
போலி சான்று பெரிய சாமி மூட்டை கட்டு, மூட்டை கட்டு,
போலி சான்று பெரிய சாமி மூட்டை கட்டு, மூட்டை கட்டு.
மருதமலைக்கு மூட்டை கட்டு, துணைவேந்தர் பதவி
மருதமலைக்கு மூட்டை கட்டு. துணைவேந்தர் பதவி உனக்கு தேவையா?
உனக்கு தேவையா? சீ சீ வெக்கக்கேடு, தூ தூ மானக்கேடு.
சீ, சீ, வெட்கக்கேடு. தூ, தூ, மானக்கேடு.
போலி சான்று பெரிய சாமியை சாமியை ஏற்க மாட்டோம், ஏழை கேட்க மாட்டோம்.
போலி சான்று பெரிய போலி சான்று பெரிய சாமி ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறையே.
உனக்கு துணைவேந்தர் பதவி தேவையா? வெட்கக்கேடு, மானக்கேடு, மானக்கேடு. மூட்டுக்கண் நீதானே, உனக்கு உனக்கு தேவையா? மருதமலைக்கு மூட்டை கட்டு.
மருதமலைக்கு மூட்டை கட்டு.
சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறையே ஓதுவார் பெரியசாமியே,
ஓதுவார் பெரியசாமி.
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு.
மூட்டை கட்டு.
உயர் அலுவலர் விரோத போக்கு தேவையா?
ஆசிரியர் அலுவலர் போக்கு உனக்கு
தேவையா?
தேவையா? தேவையா?
நாங்கள் ஒன்றும் தனியல்ல.
நாங்கள் ஒன்றும் தனியல்ல. மரவா கூட்டமடா. ஆசிரியர் அலுவலர் ஆசிரியர் அலுவலர் விரோத போக்கு உனக்கு தேவையா? விரோத போக்கு உனக்கு தேவையா? செயல்படு, செயல்படு. செயல்படு, செயல்படு. தமிழக அரசே உடனடியாக செயல்படு. தமிழக அரசே உடனடியாக செயல்படு. முறைகேடு பெரியசாமி, முறைகேடு பெரியசாமி, ஊழல்வாதி பெரியசாமி, ஊழல்வாதி பெரியசாமி, உனக்கு துணைவேந்தர் பதவி தேவையா? உனக்கு துணைவேந்தர் பதவி தேவையா? துணைவேந்தர் சீ வெட்கம் கேடு. சீ, வெட்கக்கேடு. தூ, தூ, மானக்கேடு. தூ, தூ, மானக்கேடு. துணைவேந்தர் பதவி துணைவேந்தர் பதவி உனக்கு தேவையா? உனக்கு தேவையா? ஓதுவார்.